அடுத்த காமன் டிசார்டர் என்ன அப்படின்னா தைராய்டு. தைராய்டுக்கும் வந்து நம்ம வந்து எலக்ட்ரோஹோமியோபதி மெடிசனில் வந்து நல்லாவே கொடுக்க முடியும். ஏன்னா நம்ம வந்து அந்த ஹார்மோனை வந்து ஆக்டிவேட் பண்ணுறோம். இப்போ சில மெடிசன் சிஸ்டமில் வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா அந்த ஹார்மோனுக்கான மெடிசனே நம்ம வந்து கொடுக்குறோம், அது வந்து ஆக்ட் பண்ணுது. பட் இதில் வந்து எலக்ட்ரோஹோமியோபதியில் வந்து அந்த ஹார்மோனை வந்து நம்ம ஆக்டிவேட் பண்ணுறதுனால அந்த க பர்டிகுலர் இது என்ன வர வேணுமோ அந்த இது வந்து ப்ரொடியூஸ் ஆகுது. ப்ரொடியூஸ் ஆகிறதுனால ஈஸியாக வந்து க்யூர் பண்ண முடியுது. அடுத்தது வந்து இப்போ ரொம்பவே ரொம்ப காமனான ஒரு இது among the women breast cancer. Breast cancer வந்து it at the initial stage it is curable. Breast கேன்சருக்கு வந்து சில ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் இருக்குது. என்னென்னலாம்னா, ஒன்று ஃபஸ்ட்டு வந்து ஏஜ், அடுத்தது வந்து ஹெரிடிட்ரின்னு சொல்லுவோம், ஜெனட்டிக் ஆர் ஹெரிடிட்ரி. அடுத்தது வந்து ஹார்மோன் மெடிசன்ஸ், அதாவது ஹார்மோன் ரீப்ளேஸ்மெண்ட் தெரப்பி அப்படின்றது நம்ம சொல்கிறது. அதுக்கப்புறம் டயட்ரி ஸ்டைல்ஸ், ஓகே டயட்ரி. அதுக்கப்புறம் இந்த ரேடியோ தெரப்பி, அந்த இதெல்லாம் எக்ஸ்ரேஸ் அதெல்லாம் எடுக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி. ஸோ ஏஜ் அப்படின்னு பார்க்கும்போது fifty years and fifty years above தான் வந்து விமனுக்கு வந்து மோஸ்ட்டாக வந்து பிரஸ்ட் கேன்சர் வரத்துக்கான ஏஜ். ஏன் அப்படின்னா அதுதான் வந்து விமனுக்கு வந்து மெனோபாஸ் வர டைம். அதனால் ஸோ மெனோபாஸ் சமயத்தில் தான் வந்து பிரஸ்ட் கேன்சர்ஸ் வந்து நிறையா வந்து வரும். எதனால் வந்து வருது அப்படின்னா நம்ம ஹார்மோன் பாடியில் இருக்கிற ஈஸ்ட்ரோஜன் அண்ட் ப்ரொஜெஸ்ட்ரான் ஓட இதனால தான் வந்து அந்த மாதிரி பிரஸ்ட் கேன்சர்ஸ் வருது. ஸோ ஃபிஃப்டி இயர்ஸ் அந்த மாதிரி இருக்கும்போது விமன் வந்து செல்ஃப் எவாலுவேஷன் மூலியமாகவோ இல்லை கைனகாலஜிஸ்ட் கிட்ட போயோ அவங்க வந்து எவாலுவேட் பண்ணி அப்புறம் வந்து ஒரு மெமோகிராம் எடுத்து அவங்க வந்து செக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஏதாவது லம்ஸ் ஏதாவது இருக்கா, அது வந்து பெனிக்னா இருக்கா, மேலிக்னண்ட்டாக இருக்கா அப்படின்னு வந்து செக் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ஹெரிடிட்ரி அப்படின்னு எடுக்கும்போது ஒரு ஃபேமிலியில் யாருக்கா ஒருத்தருக்கு இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வரணும்னு அவசியம் கிடையாது. பட் சில ஜீன்ஸோட இது வந்து அந்த மியூட்டேஷன் இருக்கும்போது வரத்துக்கான சான்சஸ் இருக்குது. இன்னொன்று என்னென்னா டயட்ரி ஸ்டைல்ஸ். டயட்ரி அப்படின்போது ரொம்ப ஃபேட் ஃபுட் கன்சியூம் பண்ணுறது, சில்ட்ரனுக்கு வந்து ஒரு யங் ஏஜில் வந்து அந்த அடாலசன்ஸ் ஸ்டேஜுக்கு வர வரைக்கும் ரொம்ப லார்ஜ் சைஸ் அந்த மாதிரி இருந்ததுன்னா கூட பின்னாடி வந்து அது ஃபேட்டாக வந்து கன்வெர்ட் ஆகும். பட் ஒரு ஃபிஃப்டி இயர்ஸில் இருக்கும்போது அந்த மாதிரி இருந்தது அப்படின்னா அதில் வந்து ஃபேட்டாக வந்து கன்வெர்ட் ஆகாது. அதுக்கு பதிலாக என்ன ஆகும் அப்படின்னா டிஷ்யூஸாக வந்து டென்ஸ் டிஷ்யூஸாக வந்து மாறிடும் அந்த செல்ஸில், அந்த கிளான்ஸில். ஸோ அதுதான் வந்து பின்னாடி வந்து அந்த கேன்சராக வந்து மாறுது. இந்த ரீசன். இன்னொன்று ஹார்மோன் ரீப்ளேஸ்மெண்ட் தெரப்பி அப்படின்னா என்ன அப்படின்னா, இப்போ மெனப்பாஸ் வரும்போது சில டிஸ்கம்ஃபர்ட்ஸ் இருக்கும். ஓகே, சில டிஸ்கம்ஃபர்ட்ஸ், அதாவது வந்து லேடிஸ்க்கு சில டிஸ்கம்ஃபர்ட்ஸ் வரும். அது சைக்கலாஜிக்கல் இதுவாகவும் மாறும். ஏன்னா வந்து ஹார்மோன்ஸ் வந்து கம்மி ஆகிறதுனால. ஸோ அதை வந்து நம்ம வந்து எக்ஸ்டர்னலாக, அதாவது இல்லைன்னா வந்து ஓரலாக வந்து அந்த ஹார்மோன்ஸ் நம்ம ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணுறோம். அந்த மாதிரி எடுத்துக்கும் போது அந்த எக்ஸ்போஷர், அந்த ஹார்மோனுக்கு வந்து அந்த எக்ஸ்போஷர் ஆகும்போது அந்த டென்ஸ் டிஷ்யூஸ் வந்து இந்த மாதிரி கேன்சரஸ் செல்ஸாக வந்து மாறத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கப்புறம் ரேடியோ தெரப்பி, அதாவது இந்த எக்ஸ்ரே இதெல்லாம் எடுக்கிறோம் இல்லையா, ஸ்கேனு இதெல்லாம் எக்ஸ்ரே எடுக்கிறோம். அதாவது வந்து செஸ்ட் எக்ஸ்ரே மெயினாக வேறு வேறு ப்ராப்ளம்காக நம்ம செஸ்ட் எக்ஸ்ரே எடுக்கிறோம். ஸோ அது வந்து பின்னாடி கேன்சரஸ் செல்லாக வந்து கன்வெர்ட் ஆகிறதுக்கு நிறையாவே வாய்ப்புகள் இருக்குது. எம்ஆர்ஐ ஸ்கேன் வந்து சேஃபான ஒரு விஷயம், அது எடுக்கலாம். மெமோகிராம் எடுக்கலாம். மற்றபடி வந்து பிரஸ்ட் கேன்சர் பற்றி நம்ம பயப்படுறதுக்கு ஒன்றும் கிடையாது. ரெகுலராக வந்து ஒரு செக்கப் பண்ணிவிட்டு டாக்டர்கிட்ட போய் நர ரெகுலராக ஒரு செக்கப் பண்ணி ஒரு எவாலுவேஷன் எடுத்துகிட்டே இருந்தீங்க அப்படின்னா ப்ராப்ளம் வந்து எவ்வளோ இதை வரது வந்து த தடுக்கலாம். இந்த இதுக்கு வந்து பிரஸ்ட் கேன்சருக்கு வந்து எலக்ட்ரோஹோமியோபதி கொடுத்து சரி பண்ண முடியும். அதாவது இனிஷியல் ஸ்டேஜில் வந்து கண்டுபிடிச்சோம் அப்படின்னா நம்மளால் வந்து பிரஸ்ட் கேன்சர் ஈஸியாக வந்து எலக்ட்ரோஹோமியோபதியில் வந்து க்யூர் பண்ண முடியும். ஒரு செகண்ட் ஸ்டேஜ் அந்த மாதிரி போச்சு அப்படின்னா அதை பின்னாடி வந்து ஃபர்தராக வந்து அதை ஸ்ப்ரெட் ஆகாமல் பண்ணுறதுக்கு எலக்ட்ரோ ஹோமியோபதியால் வந்து நம்ம பண்ண முடியும். ஸோ இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். முக்கியமாக சொல்ல வேண்டியது என்ன அப்படின்னா, பிரஸ்ட் கேன்சரை வந்து ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்கு யங் கேர்ள்ஸ் இந்த ஜங்க் ஃபுட்டு சாப்பிட்றதெல்லாம் வந்து குறைச்சுன்ற வந்து ரொம்ப நல்லது. ஏன்னா எஸ் எஸ்பெஷலி சில இதுக்கெல்லாம் வந்து ஹார்மோன்ஸ் வந்து இன்ஜெக்ட் பண்ணுறாங்க. ஸோ அந்த இதுக்கு ஹார்மோன்ஸ் இன்ஜெக்ட் பண்ணும்போது இந்த கேர்ள் யார் சாப்பிட்றோமோ அவங்களுக்கும் அந்த ஹார்மோன் இது வந்து பாடியில் வந்து இதுவாக இருக்குது. ஸோ அதுவும் வந்து one of the reason for the breast cancer இந்த லேட்டஸ்ட் ஸ்டேஜ். ஸோ இதெல்லாம் நம்ம வந்து ப்ரிவெண்ட் பண்ணினா, இதெல்லாம் வந்து நம்ம எடுத்துக்காமல் இருந்தோம்னா பிரஸ்ட் கேன்சரை வந்து நம்ம நிறையாவே ப்ரிவெண்ட் பண்ண முடியும்.